தாயின் காலை பிடித்து விட்டபடி கதை கேட்ட anura எந்த மெய் பாதுகாவலர்களுமின்றி தனியாக வீடு சென்று செய்த செயல். தாய், மனைவி, பிள்ளைகள், உறவினர்களுக்கே சலுகைகள் இல்லை. இதுவரை எந்த ஜனாதிபதியும் செய்யாத புதிய பாதையில் anura. பேரடியில் பழைய அரசியல் முதலைகள். அடுத்த அதிரடி காட்டிய அர்ச்சுனா, நீதி மறுக்கப்பட்டவர்களை சுகாதார அமைச்சுக்கு இழுத்துச் சென்ற எம்பி. மீண்டும் உயரும் அர்ச்சுனா ஆதரவு அலை. விடுதலை புலிகளின் பழைய பேசுக்குள் தங்கம், புதையல் எடுக்கச் சென்றோருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. மீண்டும் anura அரசில் அதிரடி முடிவு. முன்னாள் ஜனாதிபதிகளின் முப்படை பாதுகாப்புகளும் நீக்கம். கலக்கத்தில் அநீதி இழைத்த ஜனாதிபதிகள். பல ஐயாயிரம் ரூபாய் தாள்களுடன் பாடசாலைக்கு வந்த மாணவர்கள் பரிசீலனை செய்தவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. பாடசாலை மாணவர்கள் கைது. வாகன இறக்குமதிக்கு அனுமதி, விதிக்கப்பட்ட கடும் கட்டுப்பாடு, இறக்கியவுடன் விற்க வேண்டும். கிண்ணியா ஆலங்கேணி பகுதியில் வீட்டுக்குள் புகுந்த யானை, நாலா பக்கமும் சரிந்த வீடு. மியன்மார் அகதிகள் இடைத்தங்கல் முகாமுக்கு அனுப்பி வைப்பு, விசாரணைகளில் வெளியாகும் பரபரப்பு தகவல்கள். மண் அகழ்வுக்கு நீதி கோரி வீதிக்கு இறங்கிய தமிழ் மக்கள், யாழில் இடம்பெற்ற சம்பவம். யாழில் நான்கு நாட்களாக காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருந்த குடும்பஸ்தர் ஒருவர் மரணம். மன்னாரில் பெருமெடுப்பில் பண்டிகை கால தற்காலிக வியாபார நிலையங்கள் மூன்று கோடிக்கு மேல் வருமானம். விடுதலை புலிகளின் தலைவருக்கு வாழ்த்து தெரிவித்தவருக்கு வந்த சிக்கல், தூக்கியது பயங்கரவாத புலனாய்வு பிரிவு. உண்டியலில் விழுந்தது முருகனுக்கே சொந்தம். பிரபல ஆலயத்தில் ஐபோனை இழந்த பக்தர்.
அண்மைய ஒரு சில நாட்களாக ஜனாதிபதி அனுரவின் ஒரு சில செயற்பாடுகள் சமூக வலைதளங்களில் பெரும் பேசுபொருளாக மாறி வருகின்றது. இந்த வகையில் அனுரவின் தாயார் கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு வாக்களிக்க வரும்போது சாதாரண முச்சக்கர வண்டியில் வந்திறங்கிய காட்சிகள் வெளியாகி வைரலாகி இருந்தது. அடுத்து கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னர் ஜனாதிபதி அனுரவின் தாயார் அனுராதபுரம் பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தும் அவரை பார்க்க பொதுமக்களுடன் காத்திருந்து ஜனாதிபதி anura தாயை காண சென்றிருந்த காட்சிகள் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் தற்போது anura தனது தாயின் காலடியிலிருந்து அவரின் கால்களை பிடித்துவிட்டபடி பேசிக்கொண்டிருக்கும் காட்சிகள் தற்போது வெளியாகி மீண்டும் வைரலாகியுள்ளது. மேலும் ஜனாதிபதி anura தொடர்பான இவ்வாறான அரிய காணொளிகள் வெளியாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி anura அரசை பொறுப்பேற்ற பின்னர் முன்னே பல ஜனாதிபதிகள் அரசியல்வாதிகள் செய்த சுரண்டல்கள் anura அரசில் எவ்வாறு நீக்கப்பட்டு கிளீன் ஸ்ரீலங்கா எனும் பதத்துக்கமைவாக மாற்றம் பெற்று வருகின்றது தொடர்பான தகவல்களை சமூக ஊடக நோக்குநர்கள் வெளியிட்டுள்ளனர். இந்த வகையில் டொலர் விலை இருநூற்றி எண்பத்தி ஏழாக பதிவாகியுள்ளது. பங்கு சாதனைகள் கலைகின்றது.
ஏற்றுமதி நான்கு தசம் நான்கு வீதம் அதிகரித்துள்ளது. சுற்றுலா பயணிகளின் வருகை இருபத்தி ரெண்டு வீதமாக உயர்ந்துள்ளது. ஜனாதிபதியின் உணவில் சொகுசு இல்லை. வெளிநாடுகளிலிருந்து விசேட இறைச்சி அல்லது மீனை இறக்குமதி செய்யவில்லை. ஹெலிகாப்டர் பயணங்கள் இல்லை. விவிஐபி பாதுகாப்பு குழுவும் இல்லை. திருப்பதிக்கு பயணமில்லை. ஜனாதிபதி மனைவிக்கு சிறப்பு சலுகைகள் ஏதுமில்லை. பாதுகாப்பு குழு இல்லை. வீட்டை சுத்தம் செய்ய போலீஸும் இல்லை. கடைக்கு செல்ல இராணுவமும் இல்லை. உயர் பதவிகளில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த அறுநூறு நெருங்கிய உறவினர்களுக்கு பதிலாக கற்றறிந்த திறமையான நபர்கள் பணிக்கமர்த்தப்பட்டுள்ளனர். அமைச்சர்களுக்கு பார் பெர்மிட், மணல், மண் அல்லது எதனால் அனுமதி பத்திரங்கள் இல்லை. அமைச்சர்களின் குடும்பத்தாருக்கும் சொகுசு வாகனங்கள் இல்லை. கொழும்பு ஏழில் வீடுகளும் இல்லை. தேர்தலில் வேலை செய்தது என்று அரசாங்க வேலைகளை பெற முடியாது. ஜனாதிபதியின் நண்பர்களுக்கு முறைகேடான ஒப்பந்தங்கள் இல்லை. சர்க்கரை, அரிசி, வெங்காயம் போன்ற துறைகளில் ஏமாற்று ஒப்பந்தங்கள் இல்லை. அரசாங்க திட்டங்களில் அமைச்சர்களுக்கும் ஜனாதிபதியின் மகன்களுக்கும் பத்து வீதம் தொடக்கம் இருபத்தி ஐந்து வீதம் கமிஷன்கள் இல்லை. போலீசுக்கு அழைத்து குற்றவாளிகளை விடுவிக்க அமைச்சர்கள் அழைப்பதில்லை. வழக்குகளை மூட நீதிமன்றங்களுக்கு பதவி உயர்வு இல்லை. போதைப்பொருள் கொள்கலன்களை விடுவிக்க சுங்கத்துறைக்கு அழுத்தங்கள் இல்லை. ஜனாதிபதி எங்கும் சென்று குற்றவாளிகளை காப்பாற்றுவதும் இல்லை. தேசியவாதத்தை தூண்டி மக்கள் பிரச்சினைகளை மறைக்க அரசாங்கம் வேலை செய்வதில்லை. அமைச்சர்களின் குழந்தைகளுக்கு தூதர் பதவிகளும் இல்லை. தாய்லாந்து மருத்துவமனைகளில் அமைச்சர்களுக்கு சிகிச்சைகள் இல்லை. பொதுமக்கள் அல்லது பத்திரிகையாளர்கள் காணாமல் போவதில்லை. தெருவில் உள்ளவர்களை துப்பாக்கியால் சுடுவதும் இல்லை. வாகன விபத்து ஏற்பட்டது போல மூடப்பட்ட சேவைகளை திடீர் நடவடிக்கைகளால் திறக்கப்படுகின்றது. ஜனாதிபதியின் குழந்தைகள் தனியாக சட்ட பரீட்சைகள் எழுத முடியாது. அவர்களின் திருமணங்களுக்கு பொதுமக்களின் வரிப்பணத்தை பயன்படுத்த முடியாது. அரசாங்க பணம் சட்டவிரோதமாக பயன்படுத்தப்படுவதில்லை. திறம்பட லஞ்சமில்லாமல் அரசு அதிகாரிகள் வேலை செய்கின்றார்கள். இவ்வாறு இந்த இரண்டு மாதங்களிலேயே இத்தனை மாற்றங்கள் சாத்தியமாகியுள்ள நிலையில் இலங்கை பொற்காலம் நோக்கி நகர்ந்து வருவதாக நோக்குநர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலிருந்து வேலை நீக்கம் செய்யப்பட்டதாக கூறப்படும் தொண்டர் ஊழியர்களின் பிரதிநிதிகள் சிலரை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சுகாதார அமைச்சிற்கு அழைத்துச் சென்று கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தலைமையிலான குறித்த குழுவினர் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ, அமைச்சின் செயலாளர் அனில் ஜாசிங்க மற்றும் பிரதி அமைச்சர் ஆகியோரை நேற்றைய தினம் சந்தித்து இவ்வாறு கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது குறித்த தொண்டர் ஊழியர்களுள் இருபத்தி எட்டு பேர் சுகாதார அமைச்சுக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளதுடன் தங்களது பிரச்சினைகளை நேரடியாக அமைச்சர் உள்ளிட்ட குழுவினரிடம் முன்வைப்பதற்கான சந்தர்ப்பமும் இதன்போது ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த கலந்துரையாடலின் போது பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பில் தீவிரமாக கலந்தாலோசிக்கப்பட்டதுடன் சில முடிவுகளும் எட்டப்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றது.
kilinochchi police பிரிவிற்குட்பட்ட கனகபுரம் பகுதியில் விடுதலை புலிகளின் முகாம் அமைந்திருந்த வீட்டு வளாகத்தில் புதையல் தோண்ட முற்பட்டவர்கள் என சந்தேகத்தில் ஸ்கேனருடன் police உத்தியோகத்தர் உட்பட நான்கு பேரை kilinochchi விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் kilinochchi போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இந்த விடயம் தொடர்பாக kilinochchi போலீசார், விசேட அதிரடிப்படையினர் மற்றும் இராணுவ புலனாய்வு குழுவினர்களும் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டுள்ள முப்படையினரையும் நீக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டுள்ள முப்படையினரை நீக்கும் தீர்மானம் தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால விளக்கியிருந்தார். இதேவேளை தற்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள போலீசாரின் எண்ணிக்கையும் குறைக்கப்பட்டுள்ளதுடன் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக போதியளவு போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. எனினும் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு ஆறு மாதங்களுக்கு ஒருமுறை மீளாய்வு செய்யப்படும் எனவும் அதற்கேற்ப பொதுமக்களுக்கு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்படும் எனவும் அரசாங்கம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. இதே சமயம் முப்படையினர் நீக்கப்பட்ட போதிலும் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பில் எவ்வித பிரச்சினையும் ஏற்பட இடமளிக்கப்பட மாட்டாது என பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. ஐந்தாயிரம் ரூபாய் மதிக்கத்தக்க ஐம்பத்தி ஏழு போலி நாணய தாள்களுடன் பாடசாலை மாணவர்கள் நால்வரை தெல்தெனிய போலீசார் கைது செய்துள்ளனர். திகன பிரதேசத்தைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவர் தெல்தெனிய போலீசாருக்கு அறிவித்ததன் பிரகாரம் மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நான்கு மாணவர்களும் திகன பிரதேசத்தில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றுக்கு வந்து பொருட்களை கொள்வனவு செய்வதற்காக வழங்கப்பட்ட ஐயாயிரம் ரூபாய் நாணயத்தாள் போலியானது என கண்ட வர்த்தகர் இது தொடர்பில் தெல்தெனிய போலீசாருக்கு அறிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட நான்கு மாணவர்களும் பதினைந்து தொடக்கம் பதினாறு வயதுடையவர்கள் என போலீசார் தெரிவிக்கின்றனர். மாணவர்களிடம் நடாத்திய விசாரணையில் தெரிந்த மாமா ஒருவர் பொருட்களை வாங்க அந்த நோட்டுகளை கொடுத்ததாக மாணவர்கள் தெரிவித்துள்ளனர். வாகன இறக்குமதிக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ள இதேவேளை இறக்குமதி செய்யப்பட்டு மூன்று மாதங்களுக்கு மேல் விற்காமல் வைத்திருக்கும் வாகனங்களுக்கு அபராதம் விதிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த விதிமுறைக்கமைய பேருந்துகள், கிரேன்கள், கல்லிஃபோவர் போன்ற சிறப்பு வாகனங்கள் மற்றும் சிறிய கார்கள் இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்பட உள்ளது. கடந்த பதினெட்டாம் திகதி வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலின்படி முதற்கட்ட வாகன இறக்குமதி தாராளமயமாக்கலுடன் அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் சுங்க ஆவணங்களை சமர்ப்பித்து தொன்னூறு நாட்களுக்குள் நுகர்வோருக்காக இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை பதிவு செய்வதற்கு வாகன இறக்குமதியாளர்கள் பொறுப்பேற்க வேண்டும் எனவும் வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான இந்த நடவடிக்கைகளை தொடர்ந்து நாட்டில் தொடர்ச்சியாக அதிசொகுசு வாகனங்கள் உட்பட சகல வாகனங்களின் விலைகளும் சடுதியாக குறைவடைந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை கிண்ணியா பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட ஆலங்கேணி பகுதியில் நேற்றிரவு ஊருக்குள் நுழைந்த காட்டு யானை இரவு பதினோரு மணியளவில் தாக்கியதில் பலத்த பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளதாக வீட்டு உரிமையாளர் தெரிவித்துள்ளார். இரவு நேரத்தில் தனது பிள்ளையுடன் தூங்கிக் கொண்டிருக்கும் போது குறித்த யானை தாக்குதல் இடம்பெற்றதாக தெரிவித்தார். இதனால் வீடு மற்றும் உடைமைகள் சேதமாக்கப்பட்டு தான் மயிரிழையில் உயிர் தப்பியதாகவும் தெரிவித்தார். குறித்த பகுதியில் அடிக்கடி யானை குறித்த பகுதியில் அடிக்கடி யானை தொல்லை ஏற்படுவதனால் அப்பிரதேச மக்கள் நிம்மதியாக தூங்க முடியாது தவிக்கின்றனர். பாதுகாப்பான யானை வேலியின்மையால் யானை தொல்லையிலிருந்து பாதுகாக்குமாறும் உரிய அதிகாரிகளுக்கு கோரிக்கை விடுக்கின்றனர். திருகோணமலையில் தங்க வைக்கப்பட்டிருந்த மியன்மார் ரோஹிங்கியா அகதிகள் மிரிகான இடைத்தங்கல் முகாமிற்கு நேற்று மீண்டும் அழைத்துச் செல்லப்பட்டனர். போலீசாருக்கு சொந்தமான இரு பஸ்களில் ரோஹிங்கியா அகதிகள் நூற்றி மூன்று பேரும் police பாதுகாப்புடன் அழைத்துச் செல்லப்பட்டனர். கடந்த வியாழக்கிழமை முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் நூற்றி பதினைந்து பயணிகளுடன் கரையொதுங்கிய மியன்மார் படகு கடந்த வெள்ளிக்கிழமை திருகோணமலை ஆஸ்ரப் துறைமுகத்திற்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. பின்னர் அன்றைய தினம் மாலை குறித்த பயணிகள் திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தனர். இதன்போது பன்னிரண்டு மாலுமிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டதுடன் ஏனைய நூற்று மூன்று பயணிகளும் திருகோணமலை ஜமாலியா முஸ்லிம் மகாவித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கான வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் அகதிகளை மிரிகான இடைத்தங்கல் முகாமில் தங்க வைப்பதற்காக கடந்த சனிக்கிழமை அழைத்துச் செல்லப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் தென்மராட்சி கரம்பகம் பிரதேசத்தில் உள்ள வீதியில் மண்ணகழ்வு இடம்பெற்றுள்ளமையை கண்டித்து பிரதேச மக்கள் போராட்டத்தில் நேற்று ஈடுபட்டிருந்தனர். கரம்பக பிள்ளையார் இணைப்பு வீதியிலேயே இந்த மண்ணகழ்வு இடம்பெற்றுள்ளது. குறித்த விவசாய வீதி பல நெடுங்காலமாக மணல் வீதியாகவே இருந்து வந்துள்ளது. பிரதேச விவசாயிகள் தங்கள் விவசாய உற்பத்தி பொருட்களை எடுத்துச் செல்வதற்கு சிறந்த வீதியாகவே இதனை பயன்படுத்தி வந்துள்ளனர். இந்நிலையிலேயே குறித்த பகுதியில் மண்ணகழ்வு தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்ததாகவும் அதனை கட்டுப்படுத்த நடவடிக்கைகளை எடுக்குமாறு கோரியும் மக்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் நான்கு நாட்கள் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருந்த குடும்பஸ்தர் ஒருவர் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். கோண்டாவில் பகுதியைச் சேர்ந்த கந்தசாமி குணரத்னம் வயது அறுபத்தி ஏழு என்ற ஐந்து பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் இவர் நான்கு தினங்களாக காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவரை நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். Mannar நகர சபையினூடாக பண்டிகை கால வியாபார நிலையங்கள் குத்தகைக்கு விடப்பட்ட நிலையில் அதனூடாக Mannar நகரசபைக்கு மூன்று கோடியே இருபது லட்சம் ரூபாய்க்கு அதிக வருமானம் கிடைக்கப்பெற்றுள்ளதாக Mannar நகரசபை அறிவித்துள்ளது.
Mannar நகரசபையின் பண்டிகை கால வியாபார நிலையங்களை ஏல விற்பனை மூலமாக பத்து நாட்களுக்கு குத்தகைக்கு விடும் செயற்பாடு கடந்த இருபதாம் திகதி mannar நகரசபை செயலாளர் தலைமையில் இடம்பெற்றிருந்த நிலையில் முன்னூறு கடைகள் ஏல விற்பனை மூலம் வழங்கப்பட்ட நிலையில் mannar நகரசபைக்கு மூன்று கோடியே இருபது லட்சம் ரூபாய் வருமானம் பெறப்பட்டதுடன் மேலதிகமாக பதினாறு கடைகளுக்கான ஏல விற்பனையும் இடம்பெற்றிருந்தது. இரண்டு வருடங்களுக்கு முன்னர் பிரபாகரனின் பிறந்த நாளுக்கு சமூக வலைதளத்தில் வாழ்த்து தெரிவித்தவரிடம் பயங்கரவாத புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் அவர்கள் பிறந்த தினத்தன்று சமூக வலைதளம் ஒன்றில் அவருடைய படத்தை பிரசுரித்து பிறந்தநாள் வாழ்த்து நபர் ஒருவரால் போடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த படத்திற்கு கீழ் அந்த நபரின் சமூக வலைதளத்தின் நட்பு வட்டத்தில் இருந்த சிலர் பிறந்தநாள் வாழ்த்துக்களை சமூக வலைதளத்தில் பதிவு செய்திருந்தனர். இவ்வாறு பிறந்தநாள் வாழ்த்துக்களை பதிவு செய்த vavuniya பண்டாரிகுளம் பகுதியைச் சேர்ந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவரிடமே பயங்கரவாத புலனாய்வு பிரிவின் vavuniya அலுவலகத்தில் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை இம்முறை வடக்கு கிழக்கு பகுதியில் பிரபாகரனின் பிறந்தநாள் மற்றும் மாவீரர் நாள் நிகழ்வுகள் அரசாங்கத்தின் கெடுபிடிகளற்று இடம்பெற்றிருந்த நிலையில் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன் இடம்பெற்ற இச்சம்பவத்திற்கு விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. பொதுவாக எல்லா ஆலயங்களிலும் உண்டியல் உள்ளது. ஆலயத்திற்கு செல்லும் பக்தர்கள் தமது காணிக்கைகளை உண்டியலில் போடுவது வழக்கம். சென்னை திருப்போரூர் கந்தசுவாமி ஆலயத்திற்கு பக்தர்கள் வந்து உண்டியலில் காணிக்கை செலுத்துவதும் வழக்கம். இந்த நிலையில் கோயில் உண்டியலில் தவறுதலாக விழுந்த பக்தர் ஒருவரின் ஐபோனை திருப்பிக் கொடுக்க நிர்வாகம் மறுத்துள்ள சம்பவம் ஒன்று சென்னையில் அமைந்துள்ள பிரபல முருகன் கோவில் ஒன்றில் இடம்பெற்றுள்ளது. கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு சென்னை பக்தர் ஒருவர் அந்த முருகன் கோவிலுக்கு சென்றுள்ளார். ஆலயத்தில் அவர் உண்டியலில் காணிக்கை செலுத்தும் போது தவறுதலாக தனது ஐபோனையும் போட்டுவிட்டார். உடனே அவர் தனது செல்போனை எடுத்துக் கொடுக்குமாறு ஊழியர்களிடம் கூறியுள்ளார். அதற்கு அவர்கள் இது பற்றி அறநிலைத்துறை அதிகாரிகள் தான் முடிவெடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளனர். பின்னர் அவர் சென்னை இந்து சமய அறநிலைத்துறை அலுவலகத்தில் புகார் செய்தார். அதற்கு கோயில் உண்டியல் திறக்கப்படும் போது தகவல் தெரிவிக்கப்படும் என அவர்கள் கூறியுள்ளனர். இந்த நிலையில் கடந்த வாரம் கோயில் உண்டியல் திறக்கப்பட்டு காணிக்கை எண்ணப்பட்டது. இதன்போது செல்போனை பெற அந்த பக்தர் வந்துள்ளார். ஆனால் அவர்கள் கோயில் உண்டியலில் போட்டது முருகனுக்கே சொந்தம் என கூறி ஐபோனை தர ஊழியர்கள் மறுத்துவிட்டனர். அத்தோடு செல்போனில் முக்கியமான தரவுகள் ஏதும் இருந்தால் அதனை மட்டும் வாங்கிக் கொள்ளலாம் என்று கூறியுள்ளனர். பின்னர் எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுத்துவிட்டு செல்போனில் உள்ள சிம் கார்டு மற்றும் மெமரி கார்டுகளை பெற்றுக்கொண்டதுடன் கவலையுடன் பக்தர் வீடு சென்றதாக கூறப்படுகின்றது. உண்டியலிலிருந்து ஐபோன் கோயிலின் பாதுகாப்பறையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தாயின் காலை பிடித்து விட்டபடி கதை கேட்ட anura எந்த மெய் பாதுகாவலர்களுமின்றி தனியாக வீடு சென்று செய்த செயல். தாய், மனைவி, பிள்ளைகள், உறவினர்களுக்கே சலுகைகள் இல்லை. இதுவரை எந்த ஜனாதிபதியும் செய்யாத புதிய பாதையில் anura. பேரடியில் பழைய அரசியல் முதலைகள். அடுத்த அதிரடி காட்டிய அர்ச்சுனா, நீதி மறுக்கப்பட்டவர்களை சுகாதார அமைச்சுக்கு இழுத்துச் சென்ற எம்பி. மீண்டும் உயரும் அர்ச்சுனா ஆதரவு அலை. விடுதலை புலிகளின் பழைய பேசுக்குள் தங்கம் புதையல் எடுக்கச் சென்றோருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. மீண்டும் anura அரசில் அதிரடி முடிவு. முன்னாள் ஜனாதிபதிகளின் முப்படை பாதுகாப்புகளும் நீக்கம். கலக்கத்தில் அநீதி இழைத்த ஜனாதிபதிகள். பல ஐயாயிரம் ரூபாய் தாள்களுடன் பாடசாலைக்கு வந்த மாணவர்கள் பரிசீலனை செய்தவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. பாடசாலை மாணவர்கள் கைது. வாகன இறக்குமதிக்கு அனுமதி, விதிக்கப்பட்ட கடும் கட்டுப்பாடு, இறக்கியவுடன் விற்க வேண்டும். கிண்ணியா ஆலங்கேணி பகுதியில் வீட்டுக்குள் புகுந்த யானை, நாலா பக்கமும் சரிந்த வீடு. மியன்மார் அகதிகள் இடைத்தங்கல் முகாமுக்கு அனுப்பி வைப்பு, விசாரணைகளில் வெளியாகும் பரபரப்பு தகவல்கள். மண் அகழ்வுக்கு நீதி கோரி வீதிக்கு இறங்கிய தமிழ் மக்கள், யாழில் இடம்பெற்ற சம்பவம். யாழில் நான்கு நாட்களாக காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருந்த குடும்பஸ்தர் ஒருவர் மரணம். மன்னாரில் பெருமெடுப்பில் பண்டிகை கால தற்காலிக வியாபார நிலையங்கள் மூன்று கோடிக்கு மேல் வருமானம். விடுதலை புலிகளின் தலைவருக்கு வாழ்த்து தெரிவித்தவருக்கு வந்த சிக்கல், தூக்கியது பயங்கரவாத புலனாய்வு பிரிவு. உண்டியலில் விழுந்தது முருகனுக்கே சொந்தம். பிரபல ஆலயத்தில் ஐபோனை இழந்த பக்தர்.